Adikara kural நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசிய தமிழர் ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் திரு ராம நாராயணன் அவர்கள்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் பீகார் எலெக்ஷன்ல வந்து பாஜக பெருவாரியான வாக்குகள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. ஆந்திரா, ஹரியானா, பீகார், அடுத்து வந்து தமிழ்நாட்டின் பக்கம் பாஜகவினுடைய பார்வை திரும்புகிறது அப்படின்றாங்க. அதை பற்றி உங்களுடைய பார்வை?
பொதுவாக வந்து பாரதிய ஜனதா கட்சி வெற்றி முகத்தில் போகாததற்கு ஒரே காரணம் என்னன்னா, கடந்த அவங்களுடைய பதினாலு இதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய பதினோரு ஆண்டு கால மத்திய அரசினுடைய நடவடிக்கைகள், அவர்கள் மாநிலங்களினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் நிற்கக்கூடிய வழிமுறைகள், உலக அரங்கில் இந்தியாவினுடைய பெருமையை உயர்த்துகின்ற மனப்பான்பு, மிகப்பெரிய தொழில் வளங்களை இந்தியாவுக்கு முதலீட்டாளர்களை ஈர்ப்பது, அப்படி நாம் யோசித்தோம்.
ம்.
ஒரு சமயத்தில் பார்த்தோம்னா டெல்லி அரசியல் என்று சொன்னாலே கவிழ்ந்து கவிழ்ந்து எந்திரிக்கக்கூடிய சூழ்நிலை தான் பாரதிய ஜனதா கட்சியே இருந்துச்சு. அந்த நேரத்தில் நாடு முழுவதும் ஊழலை எதிர்ப்பதற்காகவும் முறைகேடுகளை எதிர்ப்பதற்காகவும் அண்ணா ஹசாரே அவருடைய தலைமையில் மிகப்பெரியதொரு உண்ணாவிரதங்கள்லாம் நடந்து மிகப்பெரிய தேசிய எழுச்சியெல்லாம் உருவானதெல்லாம் இருக்கு. அந்த வகையில் இடைத்தரகராக வந்தது தான் ஆம் ஆத்மியினுடைய கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னு வைங்க, டெல்லியினுடைய அரசியலில் பார்த்தீங்கன்னா சதுரங்க விளையாட்டு, அதாவது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக காங்கிரஸ் வளர்கிறதோ இல்லையோ இவர்கள் ஆம் ஆத்மியை ஆதரித்துத்தான் இவர்களுடைய பாஜக எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டிய கட்டாயம். ஆனால் அப்படிப்பட்ட ஆம் ஆத்மி கூட டெல்லியில மதுபான ஊழல்ல மிகப்பெரிய அளவில் துணை முதலமைச்சர் அவருக்கும் உள்ளே போய் ஒரு ஊழல் நிறைந்த கரங்களுக்கு சொந்தக்காரராக அரவிந்த் கெஜ்ரிவால் மாறியதற்கு பின்னால் டெல்லியினுடைய பாதுகாப்பு குறைபாடுகள்ல நிறைய விஷயங்கள் அவர் பின்னடைவை சந்தித்ததுனால அங்க மீண்டும் ஒரு வலுவான ஆட்சி வருவதற்காக எப்படி யோசிச்சாங்களோ அந்த வலுவுதான் டெல்லியினுடைய ஆட்சி மாற்றம். அதே போல நீங்க ஹரியானா எடுத்துட்டாலும் சரி, ஏன் அருகில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் சொல்லக்கூடிய ஆந்திரா, அங்க இருக்கக்கூடிய பவன் கல்யாண், அங்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு, அங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் பிஜேபி, இது எல்லாமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்திற்கு வருகிறது என்று சொன்னால், இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குடும்ப அரசியல் தான் இருக்கும். நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் டி ராமாராவ், புரந்தேஸ்வரி, அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க ஜெகன்மோகன் ரெட்டி, இந்த மாதிரியான குடும்ப அரசியல் தான் அங்கே இருந்துச்சு. அதையெல்லாம் மாற்றி ஒரு காலகட்டத்தில் இந்தியாவிலேயே தொழில்நுட்பத்தில் மிகுந்த கம்ப்யூட்டர் அனலைஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஆந்திரா வந்து தொழில் புரட்சியை பற்றி சொல்லுவாங்க. ஆந்திரா வந்து எல்லாமே கணினிமயமாயிருச்சு அப்படின்லாம் சொல்லி மிகப்பெரிய அளவில் பிரபகண்டா வந்து சந்திரபாபு நாயுடு சொன்னார். அதே சந்திரபாபு நாயுடு அங்கே ஜெகன்மோகன் ரெட்டி கிட்ட தோற்று ஓடிய வரலாறுலாம் இருக்கு. அப்போ எங்கே தவறு நடந்திருக்கின்றது? இந்த ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு இருந்திருக்கின்றது? ஜெகன்மோகன் ரெட்டி எந்த அளவிற்கு தன்னுடைய ஊழல் நிறைந்த கரங்களை அங்கே உருவாக்கி இருக்கிறார் என்பதெல்லாம் மக்கள் பார்க்கின்ற பொழுது, இனி நாம் செய்யக்கூடிய தவறுகள் இந்த குடும்ப அரசியலினுடைய பின்னணியில் இருந்து விடுபடுகின்ற காரணத்தினாலே தான் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா அதே வாரிசுல தான் இருந்தார். இப்போ சிரஞ்சீவி இருந்தார்னா சிரஞ்சீவியினுடைய கட்சி பிரதா பிரஜா பார்ட்டி, அங்கே முதலமைச்சர் நாற்காலிங்கிற அளவுக்கெல்லாம் பேசினாங்க.
பிரஜாராஜ். ம்.
ஏன் ஜெயிக்க முடியல? அப்போ ஒரு சில இடங்கள்ல வெற்றி வாய்ப்புகளை இழக்கக்கூடிய சூழ்நிலை அது பாரதிய ஜனதா கட்சி சரியான விதத்தில் அணுகிறது. அதில் முதல் விஷயமா எடுக்கணும்னா கூட்டணி அரசியல்.
ம்.
அது மத்தியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கட்சியோடு தேசிய என்டிஏ என்கின்ற கூட்டணிக்குள்ளாக இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே மத்திய அரசுல அங்கம் வகிக்குது. அதுதான் மிகப்பெரிய முக்கியத்துவம். அவங்க மெஜாரிட்டி, தனி மெஜாரிட்டியாக இருந்தாலும் கூட அனைத்து அரசியல் கட்சிகளும் அரவணைத்து மத்திய அரசியலை இடம்பெறச் செய்து உரிய முக்கியத்துவம் கொடுத்து தேசத்தின் வளர்ச்சிக்காக பாஜக முன்னிலைப்படுத்துகிறது என்ற காரணத்தினால் மட்டும்தான் இந்த வெற்றியை அவர்கள் சுவைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப சமீபத்தில் பீகார் நிதிஷ்குமார், அந்த நிதிஷ்குமார் அதற்கு பின்னாடி எடுத்துட்டோம்னு வைங்க, பஸ்வான் அவங்களுடைய பிரிவு பாரதிய ஜனதா கட்சி.
ம்.
இது வலுவான கூட்டணி அப்படிங்கிறது மட்டுமல்ல, அங்க லாலு பிரசாத் யாதவ் ஒரு மாடு மே என்று கத்தினால் கூட அங்க மாட்டு தீவன ஊழல் தான் அங்க முன்னிலை.
ம்.
ராப்ரி தேவி இவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு வருகிறது. அந்த இடத்துல அரசியலை பற்றி ஒரு அங்குலம் கூட அறியாத ராப்ரி தேவியை கொண்டு வந்து போடுறாங்க. அவருடைய மகள் மிசா பாரதி அவங்களை கொண்டு வந்து போறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய வேட்பாளராக இருக்கக்கூடிய அவருடைய மகன் தேஜஸ்வி யாதவ், இப்படி நிறைய பேர். அப்ப அந்த இடத்துல குடும்ப அரசியல் தான் அங்கே இருக்கு. ஆக இந்த குடும்ப அரசியலை முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் பீகாரை வளர்ச்சி பாதையில் அமைப்பதற்கும் நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடந்த கால ஆட்சிகள் சரியான விதத்தில் அணுகியதன் காரணமாகத்தான் இந்த ஊழல்வாதிகளுக்கு எதிராக காங்கிரஸ் கிட்டத்தட்ட இதுவரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல தொடர்ந்து இந்த ராகுல் காந்தியினுடைய தலைமையில தோல்வியை சந்திக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு தேசிய சிந்தனை என்பதை காங்கிரஸ் வலுவிழந்து விட்டது என்பதைத்தான் காட்டுகின்றது. மத்திய அரசை குறை சொல்வது, பாகிஸ்தான் மீது சிந்தூர் தாக்குதல் நடத்துகின்ற பொழுது வீடியோ வெளியிடச் சொல்வது, ஒரு சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்வது, இது வந்து காங்கிரஸை இங்கு இருக்கக்கூடிய மக்கள் கூர்மையாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் காங்கிரஸ் அங்கம் வைக்கக்கூடிய கூட்டணிக்கு மம்தா தயங்குகிறார். காங்கிரஸை தனிமைப்படுத்துவதில்லை ஆம் ஆத்மி தயங்குகிறது. காங்கிரஸை அடுக்கிறதில்ல ஹரியானா விகாஸ் தயங்குகிறது. தெலுங்கு தேசத்துல காங்கிரஸ் தொடக்கூட மாட்டேங்கிறார். தமிழகத்தில் நரித்தனம் நடந்து கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். இந்த நரித்தனத்தில் இருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு வலுவான அரசியல் அப்படின்னு பார்த்தோம்னா கடந்த பாராளுமன்ற தேர்தலையும் கடந்த சட்டமன்ற தேர்தலையும் நாம் உன்னிப்பாக பார்க்கின்ற பொழுது பாராளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அணியிலே இருந்த கட்சிகள் அனைத்துமே மோடி என்கின்ற ஒற்றை மனிதரை வைத்துக் கொண்டுதான், ஏன் முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் கூட ராமநாதபுரத்திலே சுயேட்சை சின்னத்திலே நிற்கிறார் என்று சொன்னால் அவர் மோடி அவர்கள் மீது வைத்த மரியாதை.
ம்.
ஒரு கட்சியை வழி நடத்தக்கூடிய டிடிவி தினகரன் அவர் ஒரு கட்சியை வைத்துக்கொண்டு அவர் ஒரு தொகுதியிலே போட்டியிடுகிறார் என்று சொன்னால் அது கண்ணியமிக்கது. ஜான் பாண்டியன் ஐஜேகனுடைய ஆட்கள், இப்படி ஒவ்வொரு கட்சியும் கூட்டணி இருக்கக்கூடிய அனைவருமே அவர்கள் நேரடியாக இந்த மோடியின் கரத்தை வலுப்படுத்துவதற்கு அவர்களே முன் நின்றார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். யாரோ ஒருத்தனை நிறுத்திவிட்டு அதற்கு பின்னால் வலு சேர்ப்பதற்காக இல்லை. ஏன் கோயம்புத்தூர்ல கூட அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுகிறார் என்று சொன்னால் அது கட்சியினுடைய பலம். அப்படி பதினெட்டு சதவீதமான வாக்குகளை வழங்கியதற்கு பின்னால் தான் பாரதிய ஜனதா கட்சி தாமரை மலருமா என்று கேட்டால் தமிழகத்திலும் மலர்ந்துள்ளது என்பதனை பதிவு செய்வதில் தான் இருக்கு. இந்த அரசியல் நெறிய பார்வையை எடுத்துக்கொண்டோம் என்றால் இதுவரைக்கும் காஷ்மீர், டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், இருக்கக்கூடிய ஆந்திரா, இருக்கக்கூடிய இப்ப நடந்தக்கூடிய பீகார், இந்த குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்ததை போல தமிழகத்திலும் இந்த கோபாலபுர குடும்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும்.
ஆந்திராவில் பார்த்துட்டோம் அப்படின்னா சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண், பாஜக. இப்போ பீகாரில் நிதிஷ்குமார், பஸ்வான், அதுக்கப்புறம் பாஜக. அதே மாதிரி தமிழ்நாட்டில் அதிமுக, பாஜக, மூணாவதா யார் வந்தால் சரியா இருக்கும்? ஏன்னா இந்த மூணுன்ற ஃபார்முலா நல்லா ஒர்க் அவுட் ஆகுது போல இருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து மூணாவதா அடிஷ்னலாக யாராவது வரணும் அப்படின்னா யார் வந்தால் நல்லா இருக்கும்?
அதாவது ஒரு தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியை தவிர்த்ததன் காரணமாக கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு இடங்கள் அது தோல்வியை சந்திக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்ததற்கு முழு முதல் காரணம் பாரதிய ஜனதா கட்சியை அதிமுக புறக்கணித்தது. இரண்டாவது விஷயம் என்ன என்று சொன்னால், தன்னுடைய ஆதிக்கம் என்பது ஜெயலலிதா போன்ற ஆண் பலம் வந்து எடப்பாடியாருக்கு கிடையாது. காரணம், அந்த தேர்தலில் அவர் எடுத்த ஒரு முடிவு என்ன என்று சொன்னால், பதினாலரை சதவீதமான இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு அவர் கொடுத்தது. இது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சமூகத்திற்கு ஒரு எதிர்ப்பலையை அங்க அதிமுகவுக்கு உருவாக்குச்சு. இதற்கு பின்னால் என்ன என்று சொன்னால், பாராளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பின்னால் சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது நீங்க வெற்றி பெற்றிருக்கக்கூடிய திமுக வெற்றி வாய்ப்பு பெற்றிருக்கக்கூடிய பல பகுதிகளில் அதிமுகவுக்கு திமுகவுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி என்று சொல்லுகின்ற பொழுது ஆயிரம் ஓட்டு, இரண்டாயிரம் ஓட்டு, ஏழாயிரம் ஓட்டு என்று சொன்னால் அந்த பகுதியிலெல்லாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கின்ற டிடிவி தினகரனுடைய ஒரு அணி அங்கு நின்றதன் காரணமாக அதிமுக கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவுடன் வெற்றியை பறிகொடுத்திருக்கின்றது.
ம்.
ஆக இந்த இடத்திலே நாம் எடப்பாடியாக இருந்தாலும் சரி, சசிகலாவாக இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வமாக இருந்தாலும் சரி, அல்லது இப்ப இருக்கக்கூடிய கே ஏ செங்கோட்டையனாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூரினுடைய அதிமுக பின்புலமாக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய வேலுமணியாக இருந்தாலும் சரி, இவர்கள் அனைவருமே அதிமுக வலுப்பெற வேண்டும், புரட்சி தலைவரின் கரங்கள் வலுப்படுத்த வேண்டும், இரட்டை இலை தமிழ்நாட்டில் கோலோச்ச வேண்டும் என்று சொன்னால் முதல் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும்.
ம்.
பலவீனமான அதிமுகவோட பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைத்தால் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னடைவை தரும். ஆக கூட்டணிக்கு இன்னும் பல கட்சிகள் வரணும்னு நீங்க விரும்புறீங்க. இந்த பேட்டியினுடைய தொடக்கமே அதுதான். ஏன் இந்த மூன்றாவது ஒரு கட்சி உள்ளே வந்தால் இது வெற்றி பெற்றுமல்ல, இந்த கூட்டணி ஃபார்முலா எப்படின்னு? கூட்டணி ஃபார்முலா என்பதனை விட தமிழகத்திலே அதிமுக ஆட்சிக்கு வந்தால், ஆட்சியில் அமர்கின்ற பொழுது கட்சியின் எம்எல்ஏக்களுக்கு உரியது மாதிரி பீகாரில் அமைப்பதை போல ஒரு கூட்டணி மந்திரி சபை இங்கே அமையும் என்று சொல்லி ஒரு அறிவிப்பானை வந்தால் கூட விஜய் உள்பட சீமான் உட்பட அத்தனை பேரும் பாரதிய ஜனதா கட்சியில் போட்டியிடுவதற்கு அவர்கள் தயாராக இருப்பார்கள் என்பதுதான் இந்த நேரத்தில் சொல்லு.
ஆனா சீமான் வந்து சொல்றாரு, பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி கண்டிப்பா இல்லவே இல்லைன்றாரு. அதே மாதிரி விஜய் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய அவர் வந்து திமுகவையும் தன்னுடைய எதிராக தான் பாக்குறாரு, பாஜகவையும் எதிராக தான் பாக்குறாரு. ஸோ வந்து விஜய் வருவாரு அப்படின்றது சொல்லவும் முடியாது. சீமான் கண்டிப்பா வரவே மாட்டாரு அப்படின்றாரு. அப்போ மூணாவதா யாரை எதிர்பார்க்கலாம்?
அதாவது எந்த கட்சியும் கூட்டணி, ஏன் கூட்டணி கதவுகள் எதுவுமே திறக்காத நேரத்திலே கூட மக்கள் நல கூட்டணி என்று சொல்லி விஜயகாந்த் அவர்களும், ஏன் இதே விடுதலை சிறுத்தைகள் அமைப்பும் இன்னும் சில கட்சிகளை இணைத்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சி திராவிட இயக்கத்திற்கு மாறாக மக்கள் நல கூட்டணி என்று ஒரு அமைத்து பெரிய வலு கிடையாது. அன்றைக்கு இருந்த ஒரே முகம் வைகோவாக இருக்கட்டும், விஜயகாந்தாக இருக்கட்டும், இரண்டு பேருமே மக்கள் நல கூட்டணியினுடைய பிரபகண்டா வேட்பாளராக நின்று வேலை செஞ்சாங்க. அப்படி இருந்த நேரத்திலே கூட தருமபுரியிலே அன்புமணியும் கன்னியாகுமரியிலே பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றது வரலாறு.
ஆக திராவிட கட்சிகளை அரவணைத்தால் கூடுதலாக இரண்டு எம்பிக்கள் கிடைக்கலாம் என்று வேணால் நினைக்கலாமே தவிர திமுக வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி நினைத்தால் இவர்கள் நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சியும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தையும் தன்னோடு இணைத்து கொண்டு அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும், ஏன் அண்ணா திமுக என்பது ஒருங்கிணைந்த அண்ணா திமுகவாக இருந்தால் திமுக சல்லடை சல்லடையாக தமிழகத்தில் அடித்து நொறுக்கக்கூடிய தேர்தலாகத்தான் அமையும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக வரும்னு நிறைய பேர் சொல்றாங்க. திமுகவினுடைய பலமா எதை நீங்க பாக்குறீங்க?
அதாவது ஒருவனுக்கு தனியாக நடந்து காட்டுக்குள்ளே போகும்போது பயம் இருக்கும் அவருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, யாருக்கெல்லாம் பயம் இருக்கோ அவங்கெல்லாம் என்னை சுற்றி வாங்கன்னு சொன்னால் பலவீனம் யாருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அது மாதிரி திமுக வந்து இதுவரைக்கும் வாங்கியிருக்கக்கூடிய பாராளுமன்றமாகட்டும் சட்டமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்கு சதவீதம் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வாங்கியதற்கும் திமுக வெற்றி பெற்ற வாக்குகள் வாங்கியதற்கும் வித்தியாசம் எவ்வளவு என்று சொன்னால் தமிழகத்திலே இருபது லட்சம் பேர் தான். இந்த வெற்றி வாய்ப்பு என்பது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எடுத்து பார்த்தால் இருபது லட்சம் வாக்குகள். இன்றைக்கு இளம் வாக்காளர்கள் என்று சொல்லுகின்ற அதிகமான வாக்காளர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலும் விஜய் போன்றவர்களிடத்திலும் சீமான் போன்றவர்களிடத்திலும் மட்டுமே இளைஞர்கள் ஆர்ப்பரிக்கின்றார்கள். அந்த இளைஞர்களுடைய மனப்பான்மையில் கொண்டு செல்வது என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி சித்தாந்த அரசியலை கொண்டு செல்லுகின்றது. சீமான் தமிழ் தேசியம் என்கின்ற சித்தாந்தத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். டிடிவி தினகரன் கொண்டு போவது அதிமுக என்கின்ற ஆட்சி வருவதை விட திமுக என்ற அரக்கன் ஒழிய வேண்டும் என்கின்ற சிந்தனை தான் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆக இடைப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர் விஜய் என்பவர் மட்டும்தான். அவர் இப்பொழுது நாடக அரசியலை நடத்தி கொண்டிருக்கின்றார். ஒரு மத்திய அரசாக இருக்கட்டும், ஒரு மாநில அரசாக இருக்கட்டும், இந்த அரசினுடைய குறைகளை சொல்லக்கூடியவன் தான் ஒரு சரியான எதிர்க்கட்சி நபராக இருக்க முடியும். கொள்கை எதிரி என்று சொன்னால் இவர் எந்த கொள்கையை எதிர்க்கின்றார்? அது முதல்ல வேணும். மதவாதத்தை எதிர்க்கிறாரா, இல்ல ஆன்மீக நெறியை எதிர்க்கிறாரா, இல்ல மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் சரியில்லைன்னு சொல்றாரா? அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் ஹைட்ரோ கார்பன், ஹைட்ரோஜன் இது போன்ற திட்டங்களை எல்லாம் மத்திய அரசுல கையெழுத்து போட்டுவிட்டு வந்தது திமுக காரன். மத்திய அரசு அந்த ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை அமுல்படுத்துவதற்காக வருகின்ற பொழுது அதை வேளாண் மண்டலமாக அறிவித்தது மட்டுமல்ல, முதலமைச்சர் என்கின்ற தனிப்பட்ட அதிகாரத்தை வைத்து அதை தடுத்து நிறுத்திய பெருமை அதிமுக தான் இருக்கு.
அதுபோல இவர்கள் கொண்டு வரக்கூடிய திட்டத்தை மத்திய அரசு எதிர்க்கக்கூடிய சீமானாக இருந்தாலும் சரி, மத்திய அரசு எதிர்க்கக்கூடிய விஜயாக இருந்தாலும் சரி, இவர்கள் ரெண்டு பேருடைய கோட்பாடுகளுமே மோடி என்கின்ற பிம்பத்தை உடைப்பதுதான் இவங்களுடைய வேலையாக இருக்கிறதே தவிர, அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் இந்தந்த விஷயத்திலே மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சித்து விட்டதென்றோ, இந்தந்த இடத்திலே எஸ்ஐஆர் காரணமாக பாரதிய ஜனதா கட்சி ஊடுருவல் செய்கிறதாவோ, நேர்மையான ஆளர்களாக ஸ்டாலினோ அல்லது எடப்பாடியாரோ அல்லது இருக்கக்கூடிய டிடிவியோ அல்லது பன்னீர்செல்வமோ அல்லது இங்கு இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே எஸ்ஐஆரை எதிர்ப்பதற்கு காரணம் யோகிய சிகாமணி வருகிறான், செம்பை தூக்கி உள்ளே வை என்பதை போலத்தான் இன்றைக்கு எஸ்ஐஆர் இருக்கு. நான் நேர்மையான அரசியலை நடத்துகிறேன், நான் தேசியத்தோடு அரசியலை நடத்துகிறேன் என்று சொன்னால் திமுக இதை முழுமையாக ஆதரிக்க வேண்டும். ஏன் எதிர்க்கிறாங்க? கேரளா கம்யூனிஸ்ட் தான், கேரளால காங்கிரஸ் தான் பிரதான கட்சிகள். எஸ்ஐஆர் விஷயத்துக்கு முன்னாடி பார்க்கின்ற பொழுது ஆதார் கார்டினுடைய எண்ணிக்கையை பார்த்தால் நாலு கோடியே முப்பது லட்சம் பேர் இருக்கக்கூடிய கேரளத்திலே ஐந்து கோடி முப்பது லட்சம் பேருக்கு வந்து ஆதார் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு கோடி பேர் யாருங்கிறத எதுல கண்டுபிடிக்க முடியும்னா இந்த எஸ்ஐஆர் வந்தால் கண்டுபிடிச்சலாம். இப்ப நமக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் என்ன என்று சொன்னால், தன்னுடைய வாக்கினுடைய அதிகாரத்தை மக்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. நான் இப்ப ஒரு தெருவில் நான் குடியிருக்கிறேன். இன்றைய பொருளாதார சூழ்நிலை ஒரு ரெண்டு தெரு போய் நான் வீடு மாறுறேன். உடனடியாக எரிவாயு சிலிண்டரை உடனே மாத்திக்கிறேன், குடிமை பொருளை உடனடியாக ரேஷன் கடையில் மாத்திக்கிறேன், வங்கியினுடைய முகவரியை மாத்திக்கிறான். இதை தவிர வேற எதுக்குமே அவன் வந்து போறதில்லை. ஏதாவது அத்தி பூத்தார் போல வெளிநாடுகளுக்கு போகணும், சுற்றுப்பயணம் போகணும்னா பாஸ்போர்ட் விசாவுக்காக அவங்க அந்த முகவரியை பயன்படுத்துறாங்க. இதை தவிர இது அத்தனையும் காப்பாற்றுவதற்கு ஒற்றை விரல் புரட்சி என்று சொன்னால் அது வாக்குரிமை தான். அதை பலவீனமா பார்க்கிறேன். பல பேர் பார்த்தீங்கன்னா ஓட்டு இருக்கும், வெளியூர்ல இருப்பான். ஓட்டு அன்னைக்கு மட்டும் காலையில எட்டு மணிக்கு வந்து பூத்துல முன்னாடி உட்கார்ந்துருக்கின்ற வந்து வாக்குல என் ஓட்டு இருக்கான்னு தேடி பார்க்க வேண்டிய ஒரு அவலத்துல தான் இன்னைக்கு தமிழக வாக்காளர்கள் இருக்காங்க.
ம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல எடுத்திருக்கிறாங்க இந்த ஓட்டு, இந்த இதெல்லாம் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருக்கக்கூடியதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பல பேர் பார்த்தீங்கன்னா, ஏன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை கூட பதிவு செய்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி ஐந்துல கணக்கெடுக்கின்ற பொழுது எனக்கு அந்த ஓட்டு போடுகின்ற வயது கூட இல்லைங்கிறார்.
ம்.
உண்மைதான். அது மாதிரி இப்போ கடந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் திருமணமாகி கேரளா போயிருப்பாங்க, ஒருத்தர் திருமணமாகி சென்னையில செட்டில் ஆயிருப்பாங்க, ஒருத்தர் திருமணமாகி பெங்களூர்ல செட்டில் ஆயிருப்பாங்க. அவங்களுக்கு ஓட்டு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கும். இப்போ வந்தாங்கன்னா அவங்களுடைய முகவரிக்கு போகணுமா, அங்க கொடுப்பாங்களா? இது பெரிய குளறுபடி மக்கள்கிட்ட இருக்கு. அதை நிவர்த்தி பண்ண வேண்டியது தேர்தல் அலுவலர்களாக பணி செய்வதற்கு வரக்கூடிய அந்த ஊழியர்களுக்கு எஸ்ஐஆர் என்பதே இப்ப பல பேருக்கு புரியறதில்லை.
ம்.
அவங்க இந்த ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியினுடைய வட்ட செயலாளர், வார்டு செயலாளர்கள் கூட வந்து இது என்ன அது என்று கேட்டால் விளக்கம் கொடுப்பதற்கு கூட அவங்களுக்கு முடியல,
நிறைய இடத்துல ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்றாங்க.
தெரியல. அதற்கு என்ன அப்படின்னு சொன்னா, அது ஃபார்ம் ஒன்று ஃபார்ம் ரெண்டு எது வேணாக இருக்கட்டுங்க, ஆனால் அதை அடிப்படை புரிதலை புரிய வைக்க வேண்டிய பணி அரசுக்கும் இருக்கின்றது, அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கின்றது, தேர்தல் ஆணையத்துக்கும் இருக்கின்றது. இந்த விஷயத்தை சரிவர செய்தார்கள் என்று சொன்னால் இறந்தவர்களுடைய ஓட்டு தனிமைப்படுத்தப்படும், இடம் மாறி சென்று இரட்டை வாக்காளர்கள் உரிமை ரத்து செய்யப்படும், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இன்னைக்கு சமீபத்தில் பீகார் தேர்தல்னு சொன்ன உடனேயே திருப்பூர், சென்னை, அம்பத்தூர் போன்ற பல பகுதிகள், கோவையில் இருந்தெல்லாம் நிறைய பேர் பீகாருக்கு போய் ஓட்டு போடுறாங்க. சப்போஸ் அவங்களுடைய ஆதாரம் வச்சோ, அவங்களுடைய குடியிருப்பு சான்றை வச்சோ, இங்கே ரேஷன் பொருளை வச்சோ அவர்களுக்கு இங்கே ஓட்டுரிமை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தால் பீகார்லேயே அவன் தன்னுடைய வாக்கை இழப்பானா என்பதற்கு யார் முடிவு செய்வது? இது ஒரு குளறுபடி இருக்கின்றது. ஆனால் அந்த குளறுபடியை தேர்தல் ஆணையம்தான் அதை விமர்சனத்திற்கு இல்லாமல் செய்ய வேண்டிய பொறுப்பு கவர்மெண்ட்டுக்கு இருக்கு. இதை சரிவர செய்தால், சில பேர் சொல்றாங்க எட்டு கோடி பேரை சந்திக்க முடியுமா, ஒரே மாதத்துல எல்லா இதுவும் பண்ண முடியுமான்னு. மக்களுடைய உயிர் காப்பதற்காக வேகசின் என்கின்ற ஒரு இன்ஜெக்ஷனை போடணும்னு சொன்ன உடனேயே ஒரே மாதத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி பேருக்கும் அதை செலுத்த முடியும் என்று சொன்னால், நேர்மையாக தேர்தல் ஆணையம் பணி செய்தால், அதற்கு இங்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒத்துழைப்பு தந்தால் ஒரு மாதத்தில் இதை தீவிரமாக புனரமைக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு சொன்னார்.
உங்களுடைய கருத்திற்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி சார்.